அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வெயில் நாளில் நம்ம தலைமுடியில் ஏற்படுகின்ற அரிப்பு பிரச்சனை, பொடுகு பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு நாம் இன்றைக்கி ஒரு எண்ணெய் தயாரிக்கலாம். இதுக்கு நாம் எடுத்துக்கிறது செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வேப்பிலை, அப்புறமா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெந்தயம், கருஞ்சீரக பொடி, அதுக்கப்புறமா மிளகு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது வேப்பிலை ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, செம்பருத்தி பூ இலை ஒரு கைப்பிடி, செம்பருத்தி பூ அது மாதிரி ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு இது கூட சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு வெந்தயம், ஐம்பது கிராம் கருஞ்சீரக பொடி, அதுக்கப்புறமா ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே குளிர்ச்சியான பொருள். அந்த குளிர்ச்சியிலேருந்து நம்ம இது தவிர்க்கிறதுக்காக நம்ம மிளகு ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி லைட்டாக தண்ணீர் ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஒரு லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இந்த பேஸ்ட்டை வந்து அதில் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் சும்மா லைட்டாக அப்பப்போ வந்து அதை மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இப்படியே இருக்கட்டும். இந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் நல்லா மாறி இருக்கணும். அந்த எண்ணெய் கலர் வந்து நல்லா க்ரீன் கலரில் மாறி இருக்கும். சரியா? இது ரொம்ப குளிர்ச்சியானதுங்க. அதுக்கு தான் நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இதை நீங்கள் நல்லா அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா மூடி மூணு நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. மூணு நாளைக்கு அப்புறமா நாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பாட்டிலில். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு உடம்பு சூடான உடம்பாக இருந்ததுன்னா நீங்கள் நைட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சு தலை குளிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் குளிர்ச்சியான உடம்பு, இந்த குளிர்ச்சிலாம் ஒத்துக்காதுன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தலைக்கு குளிச்சுட்டு வாங்க. இந்த வெயிலுக்கு தலைமுடி அரிப்பு, பொடுகு பிரச்சனையில் இது நல்லாவே தீர்க்கும் இன்ஷா அல்லாஹ்.